சுயமாக ஒரு தொழில் செஞ்சிங்கனாக்கா அதில் ஒரு சின்ன தடை, சின்னதுனாக்கா அந்த தொழிலை ஸ்கிப் பண்ணிட்டு இன்னொரு தொழிலை செய்கிறதுக்கான வாய்ப்பு இதெல்லாமே இருக்கும். இது வரைக்கும் குழந்தையே இல்லை அப்படின்னா குழந்தை இந்த டைம் ஆஃப் பீரியடு கண்டிப்பாக உங்களுக்கு கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு, அது உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் சாதாரணமாகவே இருக்குது. ஏதாவது தேர்வு, நுழைவுத் தேர்வுனாக்கா சாதாரணமாக எழுதுங்க, தாராளமாக கிடைக்கும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்க இருக்கின்ற குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட தன்மையில் இயங்க போகுது, ஒவ்வொரு ராசிகளுக்கும் அது எப்படிப்பட்ட சுப அசுப பலன்களை தரப்போகுது அப்படின்றத பார்ப்போம். பொதுவாக அந்த குரு பெயர்ச்சி நம்ம ரெண்டு பயிற்சிகளை தான் பிரதானமாக எடுத்துக்கிறோம். அதாவது சனி பயிற்சியும் குரு பயிற்சியும். அதில் சுபத்துவம் அப்படின்றப்ப குரு வந்துட்டாலே மிகப்பெரிய அளவில் நமக்கு ஆனந்தத்தையும் தருது. சில இடங்களில் அந்த அஷ்டம குரு ஜென்ம குரு அப்படின்ற ரெண்டு கேட்டகரி பீப்புள், அதாவது ரெண்டு ராசி மக்களை மட்டும்தான் கொஞ்சம் அச்சப்பட வைக்கிது. மற்ற ராசிகள்லாம் அது குதூகலமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை தருது. ஆனால் சனியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறு ராசிகள் அதை ஆக்குபை பண்ணி கொஞ்சம் அவஸ்தைப்பட வைக்கிது. ஆனால் சனி வந்து துஷ்ட பலன்கள் அதிகமாகவும் குரு இஷ்ட பலன்கள் அதிகமாகவும் தர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு நம்பப்படுது, நம்புகிறோம். ஆனால் உண்மையிலே சனின்றது தீய கோளாவும் குரு சுப கோளாவும் பார்க்கறதுனால, ஆனால் எல்லாருக்கும் சனி கெடுதல் செய்கிறதும் அதே மாதிரி எல்லாருக்கும் எல்லா ராசியினர்களுக்கும் குரு நன்மை செய்கிறதும் கிடையாது. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் அந்த சனியோடையோ குருவோடைய ஆதிபத்தியம் எப்படி தற்பட்ட தன்மையில் இருக்குது அப்படின்னு பார்த்து தான் பலாபலன்களை நம்ம நிர்ணயம் பண்ணணும். அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது மே மாதம் ஒன்றாம் தேதி உழைப்பாளர் தினம் மட்டுமல்ல, அன்னைக்கு குருவும் இவ்வளோ நாள் கிட்டத்தட்ட அவரும் உழைச்சி களைச்சிருக்காரு. அவருக்கும் உண்டான பயிற்சி தரக்கூடிய நாளாக இருக்கிறனால அவரும் கொஞ்சம் கொஞ்சம் ஹாயாக தான் வர்றார். எனக்கு இந்த டைம் வந்து அவர் தன்னை ராசி மாறுறது, நட்சத்திரம்ன்றது சூரியனுடைய நட்சத்திரத்தில் மாறுறாரு. அது சுக்கிரன் வீடு வேறு, அதுவும் அந்த பெண் சுக்கிரனாக இருக்கார். கிட்டத்தட்ட அதே துலாமும் சுக்கிரன் வீடு தான் அது. ஆனால் ஆண் சுக்கிரன், ஆண் சுக்கிரனில் பெருசாக ஒரு சுப பலனை குரு தரமாட்டார். ஏன்னாக்கா இந்த இடத்துல வந்து குரு அப்படின்றது துலாத்துக்கு ரிஷபத்துக்கு நெகட்டிவான ஃபெல்லோஸு. பட் அது துலாத்துக்கு தான் மிகப்பெரிய பாதகமான தன்மை. அதோட துலாத்துக்கு அந்த குரு அப்படின்றது மூணு ஆறு குடையவராக போயிடுறதுனால முழு பாவியாக மாறிடுறார். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் அவர் எட்டு பதினொன்று குடையவராக தான் இருக்கார். அஷ்டமாதிபதியாகவும் லாபாதிபதியாக இருக்கிறனால ஒரு செமி, ஒரு பார்ஷியலி குட் பார்ஷியலி பேட், இந்த மாதிரி கண்டிஷன்ஸில் தான் குரு இருப்பார். இப்போ இந்த இடத்துல குரு ரிஷபத்துக்கு வர்றதுனால அந்த ரிஷப ராசிக்கும் சரி மற்ற ராசிகளுக்கும் சரி எப்படி சுப சுப பலன்களை நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த இடத்துல குரு வந்து சூரியனுடைய சாரத்தில் தான் பயணிக்கிறார். சூரியனுடைய அதுவும் இரண்டாம் பாதம் அப்படின்றப்போ நவாம்சத்தில் கிட்டத்தட்ட நிர்பை மகரத்தில் விழும் அவருடைய அம்ச பலன். அப்படின்றப்ப அந்த அம்ச பலன் மகரத்தில் விழுறப்ப அந்த ஆல்ரெடி அங்கே சந்திரன் தான் இருக்கார். இந்த இடத்துல என்ன குரு பெயர்ச்சியிலேயே நம்ம குருச்சந்திர யோகம் அப்படின்றது யார் யார் ஜாதகத்துலலாம் குருச்சந்திர யோகம், அதாவது சந்திரனுக்கு கேந்திரத்துலேயோ திரிகோணத்திலேயோ குரு இருக்க பிறந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட இந்த குரு பயிற்சின்றது நீங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பாதகமான தன்மையில் குரு தரக்கூடிய நபராக இருந்தால் கூட குரு சந்திர யோக பலன்களை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் மற்ற ராசிகளும் சரி, ரிஷப ராசியும் சரி, அதிகமாக ரிஷபத்துக்கு ஜென்ம குரு அப்படின்றது மற்ற ராசிகளுக்கு அதோட இருப்பை பொறுத்து கணிக்கலாம். இப்போ ரிஷபத்துக்கு பயணிக்கிறார் குரு அப்படின்னோம்னாக்கா அவருடைய பார்வை பலன் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் விழும் அப்படின்றப்ப அவருடைய சிறப்பு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து மற்றும் ஒன்பது, நேர்பார்வை எல்லா கோள்களுக்கும் உண்டான நேர்பார்வைன்றது ஏழு. இந்த இடங்கள் தான் அவருடைய பார்வை பலனை பெறும். அப்போ அந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் சுபமான தன்மையில் இருக்கக்கூடிய, எப்பயுமே குரு இருக்கிற இடத்த விட பார்க்கின்ற இடம்ன்றது பலம் பெறும். பலம் பெறும்னாக்க சுபத்துவம் தன்மையில் உள்ளக்கூடிய பலாபலன்கள் அதிகமாக வரும்னு அர்த்தம். அப்போ குரு இருக்கிற இடத்த விட பார்க்கிற இடம் பலம் பெறுது அப்படின்றப்ப இப்போ ரிஷ மேசத்துலேருந்து ரிஷபத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறாரு. மேசத்துலேருந்து ரிஷபத்துக்கு ஷிஃப்ட் ஆனாலும் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள்ன்றது பார்த்தோம்னாக்கா கன்னியா ராசியும் விருச்சிக ராசியும் மகர ராசியும் தான் பார்வையிடுறார். ஆல்ரெடி கோச்சாரத்தில் அந்த இடத்துல அந்த அன்றைய தினத்தில் சந்திரனும் திருவோண நட்சத்திரத்தோட சுய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படின்றப்ப மிகப்பெரிய அனுகூலமான பலனை தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல கன்னி, Virichigam, மகரம் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை பார்க்க போகிறாங்க லைஃப்பில். இது நாள் வரைக்கும் கன்னியும் Virichigam மகரம் மட்டும்தான் சற்றேறக்குறைய கிட்டத்தட்ட நான்கு ஐந்து ஆண்டுகளாக கடுமையான பாதிப்புகளுக்கு உள்ளான ராசிகள். அதாவது கன்னியா ராசி வந்து இல்லற வாழ்க்கையிலையும் சரி, விருச்சிக ராசிகள் வந்து தொழில், அதாவது தன்னுடைய வேலை ஜாப் வைஸும் சரி, அதே மாதிரி மகர ராசிகள்ன்றது கடுமையான பண நெருக்கடிகளை சந்தித்த ராசிகளாகவும் இருக்கும். அதாவது அது வந்து செய்தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, அவங்க எடுத்துக்கிட்ட கேரியர்லேயும் சரி மிகப்பெரிய பாதிப்புகளுக்கு உள்ளாக்கினாங்க. இந்த டைம் பீயிங் இந்த குரு சுவிட்ச் ஓவர் ஆகிறது, கிட்டத்தட்ட மேசத்துலேருந்து ரிஷபத்துக்கு டிரான்சிட் ஆகிறது அப்படின்றது அதிகமான பலன்களை மிகப்பெரிய அளவில் பெருவாரியான தன்மையில் கன்னியும் விருச்சிகமும் மகரமும் பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கன்னி, Virichigam, மகரம் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த பாவத்தின் அடிப்படையில் அதில் இருக்கக்கூடிய தன்மைகளில் சுப சுப பலன்களை நிர்ணயம் பண்ணக்கூடிய தன்மையில் பெறுறாங்க. அப்போ இந்த வரிசையில் பார்க்குறப்ப விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட சுப சுப பலனை இந்த குரு பயிற்சி தரப்போகுது அப்படின்னு பார்க்குறப்ப, மொதல் குரு யார் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க ரெண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதி அவர் தான். ரெண்டாம் இடத்துக்கும் ஐந்தாம் இடத்துக்கும் அதிபதி அவர் தான். அவர் இது நாள் வரைக்கும் மறைந்திருந்தார். அப்போ உங்களுக்கான பணத்தட்டுப்பாடு அதிகம். ஏன்னா ரெண்டு கூட ஆறில் போய் மறையிறது அப்படின்றது குடும்ப ரீதியாக ஒரு நல்ல ஒரு அந்யோன்ய தன்மை இல்லை, வாக்கு சுத்தம் இல்லை, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல, அது நீங்கள் எவ்வளோ தான் நாணயமான நம்பிக்கையானவராக இருந்தால் கூட நம்பிக்கையானவர் தான் அவர் அப்படின்னு சொல்லிட்டு இது நம்பிக்கையான பேங்க்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பணத்தை போட்டோம்னாக்கா அவர் விட்ராயல் ஸ்லிப்பு கொடுத்தோம்னா அவர் பணம் தரணும். அப்போ தான் அது நம்ம நல்ல பேங்க்கு. நீங்கள் எவ்வளோ வேணாலும் விட்ராயல் ஸ்லிப்பு கொடுங்க சார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் பணம் மட்டும் இல்லை சார் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது நம்பிக்கையான பேங்க்கு. அது போல் நீங்கள் நல்லவர் தான். பட் உங்களுடைய ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பெருசாக விருச்சிகராசினியர்கள் வந்து வாக்கு வந்து கரெக்டாக இருக்கும், அல்லது அவங்க பேசாமல் இருப்பாங்க. அதாவது தன்னால் முடியலன்னா பேசாமல் இருப்பாங்க. அந்த வீண் விதண்டாவாதம் போக்குறதுக்கு இதை வச்சுக்க மாட்டாங்க அதிகபட்சம். ஏன்னா விருச்சிக ராசின்றது காலபுருஷத்துக்கு எட்டாம் இடம். அவங்க செய்கிற ஆக்டிவிட்டிஸ் வந்து கண்டுபிடிக்க முடியாது வெளியே, அவ்வளோதான். அதாவது என்ன செய்கிறாங்க, எங்கே போகிறாங்க, இங்கே வராங்க அப்படின்றது அது புலனாய்வு மாதிரி தான். அதனால தான் விருச்சிக ராசி வந்து அதிகபட்சம் ஆய்வாளர்களாக இருப்பாங்க, ஒரு மருத்துவராக இருக்க இருப்பாங்க, ஆய்வாளர்களாக இருப்பாங்க, சிந்தனையாளர்களாக இருப்பாங்க, புதிய புதிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறவங்களாக இருப்பாங்க, அல்ல புதிய விஷயங்களை அடாப்ட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க, மறைபொருள் நிறையா தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு வராத சில விஷயங்கள் வந்து இவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி இருப்பாங்க விருச்சிக ராசி நேயர்கள். இதுலேருந்து ரெண்டு ஐந்து கூட வந்து குரு உங்களுக்கு சுபர் வர, உங்கள் ராசி அதிபதி செவ்வாய், உங்கள் குருன்றது உங்களோட நட்பு கோள். அவர் வந்து ரெண்டு ஐந்து கூட ரெண்டு பாவமும் நல்ல பாவம். தன பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் தான் உங்களுக்கு இன்னும் சொல்ல போனால் விருச்சிகராசி நேயர்களுக்கு வந்து பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட நிறையா விஷயங்கள், அதாவது நீங்களாம் சரி உங்களுடைய லைஃப் பார்ட்னர் வழியாகவும் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அவர் இது வரைக்கும் ஆறாம் இடத்துலேருந்து மறைந்திருந்தார் அப்படின்னம்னாக்கா நல்ல ஒரு ஐயா, ஆனால் ரொம்ப பஞ்ச பராரியாக ஆகிட்டார்யா, நல்ல மனுஷன்யா, ஆனால் அவனுக்கு பாரு இந்த மாதிரி ஒரு கதி. அந்த மாதிரி ஒரு யாரெல்லாம் உங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சாங்களோ அவங்க கஷ்டப்படுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சாங்கன்னா அவங்க கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம். இப்போ அவங்க ரெக்கவர் ஆகிறாங்கன்றது நீங்கள் ரெக்கவர் ஆகிற மாதிரி. அவர் மறைந்திருந்தாங்க, இப்போ அவர் ஏழாம் இடத்துக்கு வரார். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம். இது என்னென்னா இது நாள் வரைக்கும் விருச்சிக ராசி நேரில் ஏதாவது ஒரு விஷயம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது. என்ன விஷயம்? பணம் பற்றாக்குறை. பணம் ஏன் வரல? பிஸ்னஸ் இல்லை, அல்லது வேலை இல்லை, அந்த ஒரு மாதிரி தன்மை. ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும், இல்லாட்டி வேலை செய்யணும். இந்த ரெண்டு விஷயத்தில் தான் நம்ம பணம் எடுக்க வர முடியும். அதில் பூர்வீக சொத்து சம்மந்தமாக இருந்தால் அது வழியாக ஏதாவது நீங்கள் பூர்வீக சொத்துனாக்கா உடனே சொத்தை விற்று விற்று நம்ம சாப்பிட முடியாது. சொத்து வழி ஏதாவது வரவு இருக்கணும். அது அது மாதிரி ஏதாவது தடை இருந்துச்சா அதெல்லாமே கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆகுது. ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கிற குரு என்ன பண்ணுறாருன்னா உங்களுடைய லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினாறாம் இடத்தை அவர் ஐந்தாம் பார்வையாக பார்க்குறாரு. அதே மாதிரி உங்கள் ராசியை பார்க்குறாரு. அதே மாதிரி உங்களுடைய மூணாம் பாவம்ன்ற தைரியஸ்தானத்தை பார்க்குறாரு ஒன்பதாம் பார்வையாக. இப்போ இந்த மூணு இடமும் உங்கள் ராசி, லாபம், தைரியம், இந்த மூணுமே உங்கள் ரெண்டு ஐந்து குடையவராக இருந்து கிட்டத்தட்ட சுபரில் ஒன்றாம் நம்பர் சுபர் அவர் தான், தன பஞ்சமாதிபதி. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பாக்கியாதிபதி சந்திரன், கர்மாதிபதி சூரியன், இந்த மூணு பேருமே உங்களுக்கு மிகப்பெரிய உங்கள் ஜனன சாட்டில் மட்டுமே செவ்வாய், சூரியன், சந்திரன் மட்டும். சந்திரன் ஆல்ரெடி விருச்சிக ராசினாலே அதில் தான் இருப்பாங்க. பட் விருச்சிக லக்னமாக இருந்தாங்கனாக்கா சந்திரன் கெடாமல் இருந்தாலே போதும். அப்போ இருந்தாங்கனாக்கா அவங்க வலிமையாக இருந்தாங்கனாக்கா உங்கள் அசைச்சுக்க ஆளே கிடையாது, அந்த மாதிரி இருப்பீங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ரெண்டு ஐந்து கூடைய குரு ஏழாம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசியையும் உங்களுடைய லாபஸ்தானத்தையும் உங்களுடைய தைரியஸ்தானத்தையும் பார்க்குறப்ப கிட்டத்தட்ட இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட திருமணமாக இருக்கட்டும், உயர் கல்வியாக இருக்கட்டும், குழந்தை பேராக இருக்கட்டும், எல்லாமே ரெக்கவர் ஆகுது. இப்போ இந்த ஏன்னா அவர் ஐந்தாம் அதிபதி அவர் தாங்க, இது வரைக்கும் மறைஞ்சிருந்தார். அப்போ உங்களுக்கு குழந்தை பேர் அற்ற தன்மைக்கு அது ஒரு காரணம். ரெண்டாம் இடத்தை அவர் பார்வையிட்டார், ஒன்பதாம் பார்வையா. ஆனால் ஆறாம் இடத்துலேருந்து பார்வையிட்டார்னாக்க கடன் வழி தாங்க காசு வந்திருக்கும். எப்படி உழைச்சி காசு வரும்? நீங்கள் வேலை பண்ணாலும் வேலை அந்த அதுக்குண்டான காசு வராது. நீங்கள் ஜாப் பிஸ்னஸ் பண்ணால் கூட அது நல்லபடியாக லாபத்தை ஈட்டி தராது, நட்டத்தை தான் தரும். ஆனால் கடன் வாங்கி தான் பொழப்பு ஓட்டியிருப்பீங்க. கடந்த ஓராண்டு ரெண்டு ஆண்டுகளாகவே ஐந்தாம் இடத்துல இருக்க வந்து ஆரம்பித்தது தான் கடந்த ஓராண்டு நெருக்கடி, பண நெருதி நெருக்கடி நிறையா. அது இப்போ ரெக்கவர் ஆகுது. மே மாதம் ஒன்றாம் மாதத்துலேருந்து பிரீத் ஆப்பாடி பொருளாதார ரீதியாக கொஞ்சம் ஓரளவுக்கு சேக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். இது வந்து அவர் ஏழுலேருந்து பார்க்குறாரு மூணாம் இடத்தை, உங்களுடைய தைரியஸ்தானத்தை. ஒரு எப்பயுமே காசு இருந்தால் ஒரு தைரியம் தான், குழந்தைகள் இருந்தால் ஒரு தைரியம் தான், லாபம் இருந்தால் ஒரு தைரியம் தான். அப்போ உங்களுக்கு ஏழாம் இடம் பார்ட்னர் வழி ஆதாயங்கள் அதிகமாக இருக்கும், செய்தொழில் வழி ஆதாயங்கள் அதிகமாக இருக்கும், பூர்வீக சொத்து வழி ஆதாயங்கள் அதிகமாக இருக்கும், குழந்தை பேர்கள் வழி ஆதாயங்கள் அதிகமாக இருக்கும். இதனால் வரைக்கும் இப்போ உயர் படிப்பே தடையாக இருக்கும். ஒரு புதுசாக ஒரு நாலேஜை கற்றுக்கணும் அப்படின்னா கூட அதுக்கு ஃபீஸு கட்ட கூட பணம் இல்லாமல் இருந்திருக்கும். அதெல்லாமே இப்போ ரெக்கவர் ஆகுது. புதுசாக நீங்கள் எதில் வேணாலும் போய் சேரலாம். இப்போ ஏதாவது ஹையர் ஸ்டடீஸ் எதுவும் பண்ணணும், ஆய்வு கல்வி எதுவும் பண்ணணும், நான் ஏதாவது அப்ராடு போய் பண்ணணும் அப்படின்னா தைரியமாக அப்ராடு போகிறதுக்கு சான்சஸ் கம்மியாக இருக்கும். பட் அது உயர் கல்வின்னு வெறும் ஜாப் வைஸ் இல்லாத தான் வெறும் படிப்பு மட்டும்னாக்கா நீங்கள் தாராளமாக போகலாம். ஏன்னா அது நிலராசி தான் சம்மந்தப்படுது. ஆனால் அப்ராடுன்னு சொல்லக்கூடிய உயர் படிப்பு ஆய்வு கல்வின்றது ஜலராசியாக இருக்குது. அப்படின்றப்ப அது சம்மந்தப்பட்ட ஒரு கடலையாவது தாண்டறதுக்கு ஒரு நதியாவது தாண்டறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது இன்டர்னலுக்குள்ளே தான் இருக்குது, எனக்கு இந்த இந்தியாவுக்குள்ளே தான் இருக்குது, நான் இருக்கிற நாட்டுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னா ஒரு நதியாவது தாண்டி போய் நீங்கள் படிப்பு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த டைம்ன்றது கிட்டத்தட்ட கடந்த ஓராண்டுகள் பட்ட கஷ்டம், பண நெருக்கடி தான் உங்களுக்கு அதிகம். இன்னொன்று உயர் கல்விக்கான தடைகள் இருக்கும். இன்னொன்று பொருளாதார இழப்புகள் நிறையா இருக்கும், வேலையற்ற தன்மை இருக்கும். இதெல்லாமே இருந்திருக்கும். நம்ம ஒவ்வொரு பலாபலங்களையும் மாறி மாறி வரப்போ ஏதாவது மற்ற கோள்களோடைய வச்சு நம்ம கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். பட் இப்போன்றது குரு தரது போல் வேறு யாவரும் தர முடியாது. உங்களை பொறுத்த வரைக்கும் குரு, சந்திரன், சூரியன் தான். இப்போ சூரியன் ஆறாம் இடத்துல இருந்தாலும் அவர் மாதம் மாதம் ட்ராவல் பண்ணிடுறதுனால ஒரு பெருசாக ஒரு இது இல்லை. இன்னொன்று ஏழாம் இடத்துல அவர் பகைப்பெற்ற இடத்துல இருந்தால் கூட உங்களுக்கு யார் ஏழு அப்படின்னம்னாக்கா சுக்கிரன். சுக்கிரன் யாருன்னாக்க ஏழு பன்னெண்டு கூடைய அந்த ஸ்தானாதிபதி உங்களுக்கு ஆல்ரெடி இப்போ இருக்கிற இடம்ன்றது ஆறாம் இடத்துல இருக்கார். இப்போ ஏழு கூட ஆறில் இருந்தால் கொஞ்சம் மனப்பிசக்கு இருக்குது. அதாவது பருப்பி சாப்பிட்றீங்கனாக்கா வெல்லத்துக்கு நடுவில் ஒரு பருப்பு மாட்டிக்குதுல்ல, அது போல் என்னன்னாக்கா இந்த இடத்துல ஸ்வீட்டுக்கு நடுவில் ஒரு ஸ்வீட்டற்ற பொருள். அது போல் என்னன்னாக்கா உங்கள் கணவன் மனைக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு சின்ன சின்ன கருத்து வேறு, அது ஒரு சண்டை சச்சரவுகளாக சொல்லலாம். ஏன்னாக்கா பத்தாம் இடத்துக்கு அது இப்போ தொழில் சார்ந்து ஆறாம் இடத்துல இருக்கார். யார்? தொழில்காரகன் சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கார், சுக்கிரனோட சேர்ந்துருக்காரு அப்படின்னா இந்த ஓப்பனிங் ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் மட்டும் உங்களுக்கு சுயதொழில் சார்ந்த ஒரு சில சிக்கல்கள், அது வேலையில் ஒரு மாற்றம், சுயமாக ஒரு தொழில் செஞ்சீங்கன்னாக்கா அதில் ஒரு சின்ன தடை, சின்னதுனாக்கா அந்த தொழிலை ஸ்கிப் பண்ணிட்டு இன்னொரு தொழிலை செய்கிறதுக்கான வாய்ப்பு இதெல்லாமே இருக்கும். ஆனால் பெரிய அளவில் அதோட தசாபுத்தி அடுத்து வந்தாலும் சரி, அதோட மூமெண்ட்டு அடுத்து ஒரு மாதம் தானே அங்கே சூரியன் இருக்க போகிறாரு, சுக்கிரன் இருக்க போகிறாரு. அதுக்கப்புறம் மே மாதம்னாக்க ஜூனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்ளீட் எல்லாம் ரெக்கவர். அப்போ ஓப்பனிங் ஒன் மந்த்து தான் உங்களுக்கு கொஞ்சம் லேக் இருக்கும். அதுலேயும் குரு பாசிட்டிவாக மாறுகிறார், அது மிகப்பெரிய அனுகூலமான. இதெல்லாமே மாதக்கோள்கள்ன்றது டக்கு டக்குன்னு மூவ் ஆகிடும். வருடக்கோள் அப்படின்றப்ப குரு உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் டிரான்சிட் தராரு, பாசிட்டிவான எனர்ஜிகளை தராரு, சப்போர்ட்டாக இருக்கார். இன்னும் லாபஸ்தானத்தை பார்க்குறதுன்றது மிகப்பெரிய யோகங்க. லாபஸ்தானத்தை குரு பார்க்குறாரு, அதுவும் ரெண்டு ஐந்து கூட பூர்வீக சொத்து வழி தான் ஆதாயங்கள். புத்திரல்னாக்கா புத்திரல் வழி ஆதாயங்கள். புத்திரல் இது வரைக்கும் குழந்தையே இல்லை அப்படின்னா குழந்தை இந்த டைம் ஆஃப் பீரியடு கண்டிப்பாக உங்களுக்கு கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு, அது உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் சாதாரணமாகவே இருக்குது இன்னும் சொல்லப்போனால். அதனால் தனஸ்தானம் நல்லா இருக்குது, பூர்வ புண்ணியஸ்தானம் நல்லா இருக்குது. பூர்வ புண்ணியஸ்தானம் மீன்ஸ் உங்களுக்கு எதுக்கு இருந்தாலும் ஒரு அம்சம் இருக்கணும், ஒரு அமைப்பு இருக்கணும், ஒரு நல்லது நடக்கணும்னாக்கா அதுக்கு உண்டான நமக்கான தகுதி இருக்கணுன்றோம் பார்த்தீங்களா. தகுதி தானாகவே உங்களுக்கு வந்துடுதுங்க. ஏன் கவலைப்படணும்? கவலையே பட தேவையில்லை. இந்த விருச்சிகராசினர்கள் கிட்டத்தட்ட நிதி நெருக்கடி, பண நெருக்கடி, ப்ளஸ்ஸு குடும்ப சூழலில் கொஞ்சம் சிக்கல், ரொம்ப சிக்கல், அதாவது வெளியே சொல்ல முடியல, அவ்வளோ கஷ்டம் அந்த டயத்தில். அந்த இதிலெல்லாம் கொஞ்சம் வெளியே வரீங்க. ஏன்னா ஏழு கூட இன்னும் ஆறில் இருக்கப்போ ஓப்பனிங் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் ஃபினிஷிங் ஓ கொஞ்சம்னா என்ன, மிஞ்சி போனால் ஒரு பத்து நாள் கூட போகாதுங்க. அந்த சூ சூரியன் இருக்கிறது சூரியன் இருக்கிறதும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சுக்கிர சாரம் தான் இருக்கார், சுக்கிரன் கேது சாரத்தில் தான் இருக்கார். ஏ ரெண்டு பேருமே ஒரு முப்பது நாள் ஆனாலே கிட்டத்தட்ட சூரியனை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து நாள்லேயே அவர் மாறி போயிடுவார். அதனால் கவலையே இல்லை உங்களுக்கு. அதனால் இந்த டைம் ஆஃப் பீரியடு அதிகபட்சம் சூரியன் ஒரு பாஞ்சு நாள் இருக்கும். இந்த ஒரு ஓப்பனிங் மே ஃபிஃப்த்துக்கு ஃபிஃப்டீன்த்துக்குன்னு வச்சுங்க, மே ஃபிஃப்டீன்த்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லா கோள்களுமே சாதகமான சூழ்நிலை அடைஞ்சிடும். இன்னும் சொல்லப்போனால் ஏழாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன், அப்போ ஜாபில் ஒரு கம்ப்ளீட்டான மாற்றம். ஒரு எந்த வேலை செய்கிறீங்களோ அந்த வேலையில் ஒரு சம்பளம் கிடைக்கிற வேலையாவது இருக்கணும். அதாவது சம்பளம் இல்லைனாலும் ஒரு சேஞ்ச் ஓவர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எப்போயும் ஒம்பது கூடையன் சம்மந்தப்பட்டாலே ஒரு வேலையில் ஒரு மாற்றத்தை வந்துடும். இப்போ ஒம்பது கூடையன் உங்களுக்கு மூணாம் இடத்துல தான் இருக்கான். அந்த குருவும் ஏழாம் இடத்துல இருந்து பார்க்குறாரு. புதிய தொழில் செய்யணும்னா அதில் ஒரு மாற்றம், வேலை இருக்கீங்கன்னாக்கா அதில் வேலையில் ஒரு மாற்றம். ஏன்னா செவ்வாய் தானே, செவ்வாய் இருக்கிற இடம் உங்களுக்கு அட் ப்ரெசண்ட்டு உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல தான் இருக்கார். அப்போ அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாப் வைஸ் ஒரு மாற்றத்தை பார்க்க போகிறீங்க நீங்கள். இந்த குரு பெயர்ச்சின்றது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது கிட்டத்தட்ட உங்களுக்கு அருமையான என்னன்னு சொல்ல போனால் உங்களுக்கு இந்த இடத்துல அவர் பார்வை படுறது அப்படின்றது அந்த அதிபதி யாருன்னா உங்களுக்கு ரெண்டு கூடையும் ஆறில் போகிறதுன்றது வேலையில் கம்ப்ளீட்டான ஒரு புதிய ஒரு வேலையை நீங்கள் ஜாயின் பண்ணுறக்கோ, இது வரைக்கும் வேலை இல்லாமல் இருந்தேன், வேலை ஏதாவது கிடைக்குமா அப்படின்னா போட்டி பந்தய தேர்வுகள் அது ஓகே, அது நீங்கள் சர்வேல் பண்ண முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன்னா இந்த இடத்துல ரெண்டு கூடையவன் தனக்கு ஆறில் தான் போகிறான். அப்பப்பா தனக்கு ஆறுன்றப்ப ஏதோ ஒரு வழியில் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளை திறந்து விட்டுறோம். அதே மாதிரி ஐந்து கூடையவன் தனக்கு மூணில். அப்போ புத்திர ஸ்தானத்துக்கு எது குறையாக இருந்துச்சு? நமக்கு உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ ஒரு டிப்ரெஷனோ ஒரு ரொம்ப நெருக்கடி சூழல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஐந்துக்கு மூணு எட்டாம் இடம், அதாவது உங்களுடைய ஏழாம் இடம், அவருக்கு அது மூணாம் இடம். அப்போ அது சம்மந்தப்பட்ட அப்போ அவர் அங்கேருந்து ஏழாம் இடத்துலேருந்து அவர் உங்களுடைய ராசி பதினொன்றாம் இடத்தை பார்க்குறதும், அதே மாதிரி உங்கள் ராசியை பார்க்குறதும், உங்களுடைய மூன்றாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையை பார்க்குறதும் மிகப்பெரிய அளவில் தைரிய ஸ்தானத்தில் குறைவற்ற தன்மையில் தைரியம் வீரிய விஜயம் உங்களுக்கு. அதாவது ஏதாவது தேர்வு நுழைவுத் தேர்வுனாக்க சாதாரணமாக எழுதுங்க, தாராளமாக கிடைக்கும். ஒரு தேர்வுக்கு படிக்கிறோம், தேர்வுக்கு ஹையர் ஸ்டடீஸுக்கு போட்டி தே அதிகபட்சம் போட்டித் தேர்வுகள் தாங்க. இன்னும் சொல்ல போனால் ஏதாவது வேலை மாற்றம், உயர் ப்ரொமோஷன், ஒரு இன்க்ரிமெண்ட், எது வரைக்கும் தடையாக இருந்தது எல்லாமே சக்ஸஸ் ஆகிறது. இது வரைக்கும் ஒரு முடிவு கூட எடுக்க முடியாத அளவில் ஒரு இறுக்கமான சூழல் இருந்தால் அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாமே அதிலெல்லாம் ஏதோ ஒரு ஸ்பார்க் மாதிரி உங்களுக்கு ஏற்படும், அது அப்படியே கடந்து போயிடுவீங்க. அதாவது இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டு பெரிய பெரிய விஷயங்கள்லாம் சும்மா சாதாரண ஊதி தள்ளிட்டு போயிட்டே இருப்பீங்க. அப்போ இது வரைக்கும் தடையாக இருந்த எல்லா அனைத்து விஷயங்களுமே கிட்டத்தட்ட உங்களுக்கு மனிதனுக்கு தடைன்றது ஒரு இல்லாமல் இருக்காதுங்க. ஆனால் தடை தான் வாழ்க்கை அப்படின்னு இருந்துச்சு பார்த்தீங்களா, அதுதான் உடையின்ற. ஒரு சின்ன சின்ன தடை அது சாதாரணமாக வரும். அதெல்லாமே நம்ம ஓ எல்லாத்துக்கும் அழுதுட்டு உட்காந்துருந்தோம்னு வச்சுங்க, அது நம்ம அதுக்கப்புறம் வாழவே முடியாது. அப்போ ஜஸ்ட் லைக் that அப்படின்னு சொல்லிட்டு தட்டிட்டு போயிட்டே இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் சில விஷயங்கள் நம்ம, அதாவது பெருங்கொண்ட பிரச்சனைக்குரிய விஷயங்கள் சம்பவங்கள் மட்டும் நம்ம அணுகாமல் இருந்தாலே போதும். சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அது ஒரு இஷ்டப்பட்டது கிடைக்கல அப்படின்னா கிடைச்சது இஷ்டப்பட்டதை நினச்சிட்டு கடந்துட்டு போயிட்டே இருக்கணும். அப்போ உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை நீங்கள் லீவ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். எல்லா விஷயத்துக்கும் நம்ம டிப்ரெஸ் ஆகிட்டே உட்காந்தோம்னு வச்சுங்க. ஏன்னா இப்போ அதுதான் நடந்துச்சு. இப்போ ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி தான் ஆறில் போய் மறைஞ்சான். அப்போ எல்லா விஷயத்துக்கும் கவலை, கஷ்டம், எதை எதை நினச்சாலும் ஒரு அது ஒரு கவலையில் போய் முடியும், அது போய் ஒரு கஷ்டத்தில் போய் முடியும், அது ஒரு நஷ்டத்தில் முடியும். அல்லது அந்த அன்றைய பொழுது அந்த தூக்கன்றது ஒரு திருப்தியற்ற தன்மையில் போய் படுக்கைக்கு போகிற மாதிரி இருக்கும். இப்போ அது இருக்காது. இப்போ என்னன்னாக்கா பரவாயில்ல, இன்றைக்கி அதை செஞ்சிட்டோம், பரவாயில்ல, இது நமக்கு பாசிட்டிவாக நடந்திருக்கு. அப்போ நீங்கள் என்னன்னாக்கா ஒரு ஒவ்வொரு விஷயத்துலையுமே தோற்ற விஷயத்தை காட்டிலும் ஜெயிச்ச விஷயத்தை நினச்சிட்டு படுத்துருங்க. ஆனால் தோற்ற விஷயத்தை முழிக்கிறப்ப ஃபஸ்ட்டு அதை நினச்சிருங்க. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறப்ப அந்த எந்த விஷயத்தில் தோற்றிங்களோ அந்த விஷயத்துக்கான சொல்யூஷன் கிடச்சி போயிடும். ஆனால் இந்த தூக்கம் அழகாக இருக்கணும் அப்படின்னம்னாக்கா ஜெயித்த விஷயத்தை மட்டும் நினச்சிட்டு தூங்குங்க, உங்களுக்கு தூக்கமும் அழகாக இருக்கும். ஆனால் தோற்ற விஷயத்தில் ஜெயிக்கணும் அப்படின்றப்ப எழுந்திருக்கிறப்ப முதல் நினப்பு தோற்ற விஷயத்தில் மட்டும்தான் இருக்கணும். அந்த விஷயத்தை நம்ம எப்படி டேக்கிள் பண்ண போகிறோன்றப்ப அந்த இடத்துல தான் ஸ்பார்க் உங்களுக்கு வருது. அந்த ஸ்பார்க்கு தான் இந்த குரு தராரு. ஏழாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி தான் அவர். ஏழாம் இடத்துலேருந்து தராரு. லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. உங்களுடைய மூன்றாம் இடம் தைரியஸ்தானத்தையும் பார்க்குறாரு, உங்கள் ராசியும் பார்க்குறாரு. அப்போ இந்த குரு பெயர்ச்சின்றது விருச்சிக ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அனுகூலமான தன்மைகளை தரும். இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுடைய சந்தேகங்கள், குரு பெயர்ச்சி தொடர்புடைய சந்தேகங்களை வந்து உங்களுடைய date of birth, time of birth, place of birth பதிவிட்டு அதில் கேளுங்க. அதில் வந்து நான் மேக்ஸிமம் பதிலளிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இல்லை ப்ரீஃபாகவே உங்களுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணணும் அப்படின்னோம்னா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க. அதாவது date of birth, time of birth, place of birth இருக்கக்கூடிய பேஜை ஃபோட்டோ எடுத்தோ அல்லது டைப் பண்ணியோ அனுப்புங்க. உங்களுடைய கேள்விகளையும் கேட்டு வாய்ஸ் மெசேஜாக போடுங்க, அல்லது டைப் மெசேஜாக போடுங்க. எங்களுடைய நபர் ஆஃபீஸ்லேருந்து உங்களுடைய காண்டாக்ட் பண்ணுவாங்க. அதிகபட்சம் வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பும் பட்சத்தில் அவங்க சொல்லக்கூடிய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸுக்கு நீங்கள் கடைப்பிடிக்கும் பட்சத்தில் நீங்கள் கேட்ட கேள்விகளை மிகப்பெரிய அளவில் துல்லியமாக கணிச்சு, எவ்வளோக்கு எவ்வளோ துல்லியமாக கணிக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கணிச்சு நான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜாக சென்ட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.